இன்பத்திற்கு நீங்கள் எப்போதும் வெளியே உள்ள பொருட்களை சார்ந்திருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு சிலர் உணவை ருசிக்கின்றார்கள், உணவை அனுபவிக்கின்றார்கள். அருமையான இனிப்பு வகைகள் அல்லது அருமையான பானம் அல்லது அருமையான பழங்கள். நீங்கள் எப்போதும் வெளியே உள்ளவற்றை சார்ந்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சி என்பது தன்னளவில் சுதந்திரமாக உள்ளது. அதற்கு உங்கள் உயர் சுயத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. அங்கே நீங்கள் மிகுந்த திருப்தியுடன் இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே நிறைவை உணர்கிறீர்கள். மேலும் இவ்வுணர்வு உடல், உணர்ச்சி அல்லது மனமட்டத்தில் உணர்வதை விட மிக ஆழமாக உள்ளது. அது நம் ஜீவனின் ஆழமான ஒரு பகுதியை தொடுகிறது. மேலும் மகிழ்ச்சியில் முரண்பாடுகள் கிடையாது.